அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது அருள்மிகு ராக்காயி அம்மன் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா அழகர் கோயிலில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே நமக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். அழகர் மலை மீதமைந்த பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலுக்கு சிறிது தொலைவில் உள்ளது ராக்காயி அம்மன் சந்நிதி. ராக்காயி அம்மனோட சந்நிதிக்கு முன்விழும் தீர்த்தத்துக்கு பெயர் நூபுரு கங்கை, சிலம்பாறுன்னு சொல்லுவாங்க. தல விருட்சம் சந்தன மரம், ஜோதி விருட்சம். கோயிலோட சிறப்பு சொல்கிறேன். எம்பெருமான் நாராயணன் திரிவிக்ரமாவதாரம் செய்து சகல உலகத்தையும் அளந்தபொழுது எம்பெருமானின் திருவடி பிரம்மலோகத்திற்கு செல்ல, அப்பொழுது பெருமானின் பாதத்தை கண்டு வணங்கிட வேண்டி தவம் செய்த பிரம்மதேவனும் தன் அருகில் ஸ்வர்ணா கலசத்திலிருந்து கங்கை நீரால் எம்பெருமானின் பாதத்திற்கு அபிஷேகம் செய்தார். அப்பொழுது எம்பெருமானின் பாதத்தில் அணிந்திருந்த சிலம்பு என்னும் நூபுரத்திலும் கங்கை தீர்த்தம் பட்டு பிரம்மலோகத்திலிருந்து பூவுலகிற்கு வந்து சேர்ந்து அன்று முதல் இன்று வரை என்றும் ஸ்ரீமன் நாராயணனின் திருவடியிலிருந்து பெருகி வருகிற புண்ணிய நதியாக திகழ்கிறது. பிரம்மதேவனால் பிரம்மனின் பாதத்தில் அபிஷேகம் செய்யப்பட்ட கங்கையே நாராயணன் திருவடியில் அணிந்துள்ள நூபுரம் என்னும் சிலம்பில் பட்டு இங்கு வற்றாத அருவியாக ஓடி வருவதால் நூபுர கங்கை என்றும் சிலம்பாறு என்றும் உலக புகழ் பெற்று அனைத்து புண்ணிய தீர்த்தங்களையும் விட சிறந்ததாக விளங்குகிறது. இந்த நூபுர கங்கை புண்ணிய தீர்த்தத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் வளர்பிறை துவாதசி தினத்தன்று சுந்தரராஜ பெருமாள் எழுந்தருளி தைலக்காப்பு திருமஞ்சனம் கண்டருளி பக்தர்களுக்கு எல்லா மங்களங்களையும் அருள்கின்றார். தல வரலாறு சொல்கிறேன். சுதப முனிவர் திருமாலிருஞ்சோலையில், அதாவது அழகர் கோவிலில் உள்ள நூபுரகங்கை என்னும் சிலம்பாற்றில் நீராடும்பொழுது எதிர்பட்ட துர்வாச முனிவரை கவனிக்காது இருக்க கண்டு கோபமுற்ற துர்வாச முனிவர் சுதப முனிவரை மண்டுகமாக, அதாவது தவளையாக மாறும்படி சாபமிட்டார். சாபம் நீங்க சுதப முனிவர் வைகை ஆற்றில் மண்டுக வடிவில் நீண்ட காலம் தவமிருந்து பின் திருமாலால் சாபம் நீங்க பெற்றார். முனிவர் கண்டு வணங்கிய அவ்வுருவே சுந்தரபாஷி என்று வடமொழியிலும் அழகர் மாலிருஞ்சோலை நம்பி என்று தமிழில் அழைக்கப்படுகிறார். இந்த கோயில் வந்து அழகர் மலை காப்பு காட்டில் அமைந்த அம்மன் கோயில். இந்த கோயிலில் இருக்க தீர்த்தம் மூலிகை கலந்து இருக்கிற தீர்த்தம். இந்த கோயில் தீர்த்தத்தில் நீராடி இந்த அம்மனை வேண்டி வேண்டியதை வேண்டியபடியே பக்தர்கள் பெறுகின்றனர். முருகனின் அறுபடை வீடான பழமுதிர்ச்சோலை முருகன் கோயிலுக்கு சிறிது தொலைவில் உள்ளது ராக்காயி அம்மன் சந்நிதி.
நடக்கும்போது கொஞ்சம் அப்படியே மலை மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இந்த நூபுரகங்கை தீர்த்தத்திலிருந்து நீரை எடுத்து அழகருக்கு அன்றாடம் அபிஷேகம் செய்கிறாங்க. மலை மேலே காட்டில் இருக்க கோயிலுன்றதுனால பச்சை பசேர்னு ரொம்ப இயற்கையாக இருக்கும் இந்த கோயில். அழகர் கோயிலில் பார்த்துட்டு அப்படியே மலை மேலே போனோம்னா பழமுதிர்ச்சோலை முருகனை தரிசிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ராக்காயி அம்மன் கோயிலையும் நம்ம பார்த்துடலாம். இந்த கோயிலுக்கு போகிறவங்க கண்டிப்பாக அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வாங்க. இயற்கை மூலிகை அதிகம் கலந்த நீருன்றதுனால நமக்கு உடம்புக்கே ரொம்ப நல்லது. அழகர் கோயிலை பற்றி ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். பிற உயிர்களை தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையுடன் கடவுளை சரணடைவோம். வாழ்வில் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இருப்போம். இறைவன் ஒருபொழுதும் நல்லவர்களை கைவிடுவதில்லை. நம் சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் காலம் அனைத்தையும் மாற்றும். அதுவரை பொறுமையுடனும் காத்திருப்போம். நல்லதே நடக்கும். ராக்காயி அம்மனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.